Welcome to Cinema Vision. Atlee இயக்கத்தில் vijay நடித்த தெரி படம் tamil வெளியாகி vijay கேரியரில் மிக பெரிய வெற்றி அடைந்தது. அந்த படத்தை ஹிந்தியில் தயாரித்துள்ளார் அட்லி. இப்படத்தை காலிஸ் இயக்கியுள்ளார். இந்த படத்தின் பெயர் பேபி ஜான். இந்த படத்தில் வருண் தவான் நடித்துள்ளார் மற்றும் கதாநாயகியாக கீர்த்தி சுரேஷ் நடித்திருக்கிறார். இந்த படம் டிசம்பர் 25ஆம் தேதி திரைக்கு வர உள்ளது. இந்த படத்தை பற்றி அட்லி கூறுகையில், தெரி படத்திற்கும் இந்த பேபி ஜான் படத்திற்கும் நிறைய வித்தியாசங்கள் உள்ளது. தெரி படம் tamil ரசிகர்களை கவர்வதற்காக vijay அவர்களுக்காக எழுதப்பட்ட கதை. அதேபோல் ஹிந்தி ரசிகர்களுக்காக இந்த பேபி ஜான் திரைப்படத்தில் திரைக்கதையில் வித்தியாசங்கள் செய்துள்ளோம் என்று கூறியுள்ளார். இந்த video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான cinema news updates தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற ஒரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.